அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Azhagu kitchen. பிள்ளைங்களாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சந்தோஷமாக இருங்க, மகிழ்ச்சியாக இருங்க. அல்ஹம்துலில்லாஹ். நீ சும்மா சின்னதாக ஒரு டிஷ்ஷு செய்யலான்னு என்னென்னா எல்லா காய்கறியும் போட்டு நம்ம kurma வைக்கிறோம். இது chappathi க்கு. அதனால் அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாமா? அதுக்கு உருளைக்கிழங்கு ஒரு 150, 100 பட்டாணி, மல்லி புதினா, பீன்ஸு 100, கேரட்டு 100, வெங்காயம் 1, தக்காளி 2, மசாலா ஒரு 2 கரண்டி கரம் மசாலா, தேங்காய், அது இஞ்சி பேஸ்ட்டு, இது மிளகாத்தூள் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கோம். நம்ம இப்போ பிஸ்மில்லா சொல்லி அடுப்பை பற்ற வச்சுப்போம். ஓகேவா? பிஸ்மில்லா வச்சிட்டோம். வச்சு எண்ணெயை ஊற்றிப்போம். ஒரு 3 சம்சம் எண்ணெய் ஊற்றிக்கிங்க. நம்ம எந்த அளவுக்கு வேணுமோ நம்ம ஊற்றிக்க வேண்டியதான் எண்ணெயை. இது பட்டை, கிளாமரு, 2 ஏலக்காய் எல்லாம் அந்த போட்டுங்க. அந்த போட்டுறேன். அதில் போட்டுட்டு நம்ம வந்து வெங்காயத்தையும் அதிலே போட்டுருவோம். வெங்காயத்தையும் அதிலே போட்டு நம்ம வதக்குப்போம். தக்காளியும் அதில் போட்டுருவோம். போட்டு வதக்கிப்போம் கொஞ்சம். உப்பு போட்டுக்காச்சு. போட்டுக்கிட்டு இந்த கரம் மசாலா தூளியும் நம்ம 2 சம்சம் எடுத்து வந்து அதையும் கொட்டிட்டேன். கொட்டிட்டு அதுக்கு உருளைக்கிழங்கு, கேரட்டு, பீன்ஸு, பச்சை பட்டாணி, இஞ்சி பூண்டு விழுது. இஞ்சி பூண்டு விழுது நம்ம கொஞ்சம் போட்டுக்க வேண்டியது. இந்த பாருங்க, இந்த அளவு இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கிட்டேன். இந்த வாசத்துக்கு மிளகாத்தூள் ஒரு சம்சம் நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் போட்டுக்க வேண்டியதுதான். நான் 2 ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். போட்டு ஒரு கிண்டிடுவோம். கிண்டி வேக வச்சுடுவோம். குக்கர் மூடியை போட்டு வேக வச்சுட்டு அப்புறம் தான் நம்ம தேங்காய் மல்லித்தூள்லாம் நம்ம அப்புறம் தான் போடணும், இப்போ போடக்கூடாது. வேக விட்டோம். ஒரு 3-4 விசில் விட்டால் நல்லா கொல கொல இருந்தால் தான் நல்லா அழகாக நல்லா chappathi க்கு சூப்பராக இருக்கும். முழிச்சிக்கிட்டு இருந்ததுன்னா காய்கறிலாம் நல்லா இருக்காது chappathi க்கு. அதனால் தண்ணி ஊற்றி கொஞ்சம் வேக போட்டுடணும். அவ்வளோதான். தண்ணி இந்த போட்டுட்டோமா எல்லாத்தையும் ஒன்றா போட்டு வேக வச்சு நம்ம அப்புறம் எடுத்துப்போம். நம்ம அப்போ தான் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். போட்டு வேக விட்டோம். விசில் போட்டு விட்டுறேன். விசில் போட்டு விட்டுட்டேன். ஒரு 4-5 விசில் வந்துச்சுன்னா நல்லா கொல கொல நல்லா ஆகிடும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வேக விட்டோம். இது அடங்கிடுச்சுமா, திறந்துருவோம். சரியா? திறந்துட்டு ஒரு கிண்டு கிண்டு வந்தால் பாருங்கள். இதை நல்லா இப்படி மசிச்சு விட்டுருங்க. மசிச்சு விடுங்க.
நான் ஏனத்தை மாற்றிக்கிட்டேன். ஏன்னா தேங்காயெலாம் ஊற்றணுமா, அதை பாருங்க, ஏனத்தை மாற்றிக்கிட்டேன். உங்களுக்கு பெரிய குக்கராக இருந்தால் அதிலே வச்சிங்க, இல்லை சின்ன குக்கராக இருந்தால் ஏனத்தை மாற்றி வச்சிங்க. அடுப்பை பற்ற வச்சு திருப்பி அதிலே வச்சுட்டேன் நான். ஏன்னா கொதிக்கணுமில்ல, அதனால் அதுக்கு என்ன பண்ணேன், தேங்காய் இதை பாருங்கள், அரைச்சி வச்சுருக்கேன் தேங்காவை. தேங்காவை அதிலே ஊற்றிட்டேன். மல்லித்தூள், இது வெறும் மல்லித்தூள் இல்லை சொல்லுங்களா, இதில் வந்து மிளகு, ஜீரகம், மஞ்சத்தூள், கடலப்பருப்பு, பெருஞ்சீரகம் எல்லாம் போட்ட இது மல்லித்தூள். பாருங்கள், கலரை பார்த்தாலும் எப்படி இருக்குது பாருங்கள். அதுக்கு ஒரு 2 ஸ்பூன் போட்டால் போதும். ஏன்னா ரொம்ப மல்லி வாசம் இருக்கும். எல்லாம் போட்டு நான் வீட்டில் அரைச்ச மல்லித்தூள், வெறும் மல்லித்தூள் கிடையாது, எல்லாமே போட்டது. இதில் நம்ம இன்னும் கொஞ்சோண்டு தண்ணியை ஊற்றிப்போம், மிக்ஸ் பண்ணிப்போம். இந்த தண்ணியை நம்ம ஊற்றிடுவோம். ஊற்றிட்டேன். ஊற்றிட்டு மல்லி புதினாவையும் அதில் போட்டுருவோம். இந்த மல்லி புதினா இருக்குது, இதையும் நம்ம அதில் போட்டு மிக்ஸ் பண்ணிடுவோம். கொதிக்கிட்டோம். கொதித்த உடனே சூப்பராக இருக்க பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள் kurma சூப்பராக இருக்கா? எல்லாம் கலந்து கரைஞ்சி போய் எப்படி இருக்குது பாருங்கள். இது நம்ம கொதித்த உடனே நம்ம ஆஃப் பண்ணதான். கொதிக்கிட்டோம். இதை பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. kurma சூப்பர் ஆகிடுச்சி. இனிமேல் chappathi போட வேண்டியதான். அந்த பாருங்கள் kurma எப்படி இருக்குது பார்க்கவே சூப்பராக இருக்கா? நல்லா இருக்குது. சாப்பிடணும் போல் தோணுதா? வாங்க சாப்பிட எல்லாரும். அடுப்பை நம்ம ஆஃப் பண்ணிடுவோம். அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுவாங்க. அப்படியே கொதிக்க கொதிக்க இதோருக்கு மாவு chappathi க்கு மாவு பிசைஞ்சு வச்சாச்சு. ஓகேவா? அதான் இனிமேல் அதை வளர்த்தணும். வாங்க சாப்பிட. எப்படி இருக்குன்னு செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள் சொல்லுங்களா. பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேவா? Welcome.